Welcome to Proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன் இவர்களின் தாயார் குந்தி தேவி. குந்தியின் இயற்பெயர் என்ன? யது வம்சத்தில் உதித்த வசுதேவரின் தந்தை சூரசேனர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு பிருதா என்று பெயர் கொண்ட பெண் இருந்தாள்.
शूरो नाम यदुश्रेष्ठो वसुदेवपिता अभवत्। तस्य कन्या पृथा नाम रूपेण प्रतिमाभुवे।
தனது மூத்த குழந்தையான தன் மகளை முன்பே தன் சகாவும் அத்தை மகனுமான குந்தி போஜனுக்கு வாக்கு கொடுத்தபடி மகளாக தத்து கொடுத்தார் சூரசேனர்.
पितृष्व स्वीयाय सताम अनपत्याय भारत। अग्र्यम अग्रे प्रतिज्ञाय स्वस्यापत्यं स सत्यवाक्। अग्रजामथ तां कन्यां शूरो अनुग्रहकाङ्क्षिणे। प्रददौ कुन्तिभोजाय सखा सख्ये महात्मने।
அதற்கு பிறகு அவள் குந்தி தேவி என்று பிரசித்தி பெற்றாள். இவ்வாறு வியாச மகாபாரதம் ஆதி பர்வம் சொல்கிறது. நன்றி. மீண்டும் இதுபோன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.